இந்த ராஜா சிம்மாசனத்தை நோக்கி வரும்போது ஒரு முதலைக்கு மேல காலை வச்சு நடந்து வராரு. அதுக்கப்புறம் சிம்மாசனத்துக்கு மேல உட்கார்ந்த ராஜாவுக்கு அண்டை நாட்டு ராஜாக்கள் எல்லாம் பரிசு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. பாண்டிய நாட்டு ராஜா அவரோட கிரீடத்தை உருக்கி ஒரு வாளா செஞ்சு பரிசு அனுப்பிச்சிருக்காரு. ஆனா அந்த பரிசை வாங்கின இவரு அதை கொஞ்சம் கூட மதிக்காம கோழி சாப்பிடுறதுக்காக அந்த கத்தியை யூஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ராஜா சஞ்சீவினி மலரை பரிசா கொடுத்து விட்டு இருப்பாரு. அதை பார்த்துட்டு இந்த சாதாரண பூவை நான் வச்சு என்ன பண்றதுன்னு ரொம்பவே கோவப்படுறாரு. அப்படி இல்ல அரசரே, இந்த பூவை வச்சு ஒருத்தர் இறந்தே போனாலும் அவரை உயிரோட கொண்டு வர முடியும்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ராஜா உடனே பக்கத்துல இருந்த மந்திரிய கத்தியால குத்தி கொன்னுறாரு. அதுக்கப்புறம் அந்த பூவை வச்சு இப்ப நீ அவனோட உயிரை பிழைக்க வைக்கணும், இல்லைன்னா நான் உன்னோட உயிரை எடுத்துருவேன்னு மிரட்டுறாரு. அவரும் இறந்து கிடந்த மந்திரிய அந்த பூவை பயன்படுத்தி உயிரோட கொண்டு வந்துடுறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு ராஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த பூவை கையில வாங்கி, இது ஒரு நல்ல பரிசு தான், ஆனா இந்த பிம்பிசீரா ராஜாவுக்கு இது தேவையே படாதுன்னு பூவை தூக்கி போட்டுறாரு.